அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே மும்பை ஸ்டைலில் வடை பாவு எங்கே பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், க்ரீன் சில்லி ரெண்டு, ஆனியன் ஒன்று கட் பண்ணது, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். Chilli powder half teaspoon, garlic powder half teaspoon, paste கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் கொரியண்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, இது ஒரு பாலை நம்ம உருட்ட போகிறோம், அதனால நல்லா மசிஞ்சு இருக்கணும். இதில் ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறலாம். புழிஞ்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கூல் ஆகட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்போ இதை கோட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் அரை கப் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும். இதில் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ரொம்ப வேண்டாம், ஒரு பிஞ்ச், ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு கோட்டிங்க்கு தயாராகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இது பால் மாதிரி நல்லா உருட்டிக்கங்க. இதை கடலை மாவில் நம்ம டிப் பண்ணி பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி பெரட்டி ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். நான் மீடியம் ஹீட்டில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா இருக்குங்க இந்த போண்டா. நம்ம தனியாக சாப்பிடலே அவ்வளோ அருமையாக இருக்கும். மகாராஷ்டிராவில் ரொம்ப ஸ்பெஷல் இது. அவ்வளோதான், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டுடலாம்.
இப்போ குக் ஆயிடுச்சு, எடுத்துருங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணையில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம இப்போ போண்டா தயார் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ஒரு பொடி வந்து நமக்கு தேவை. இந்த பொடியை நம்ம தயார் பண்ணிடலாமா? ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில், ஆயில் ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதில் அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு வந்து நல்லா செவந்து வரணும். அதுக்கப்புறம் அரை கப் தேங்காய், மூணு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை பவுடர் இருந்துச்சு என்கிட்ட, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு. மிளகாய் வந்து நீங்கள் உங்கள் காரத்தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்தால் இதில் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை. அதே மாதிரி முழு நிலக்கடலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல மணம் வருது. அவ்வளோதான், இப்போ வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். கம்பல்சரி இந்த பொடி நம்ம சேர்க்கணும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா எப்போ வேணுமோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எல்லா ஸ்டெப்பும் பண்ணியாச்சு. நான் ஹோம்மேட் பன் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா மூணு நாளைக்கு இருக்கும், வெளியில் வச்சோம்னா ரெண்டே நாளில் நம்ம காலி பண்ணிடணும். ஃபஸ்ட் நாளே இந்த பண்ணை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் நமக்கு வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஆல்ரெடி என் சேனலில் நான் அந்த பாவ் பாஜி பன் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இப்போ இதை சென்டரில் கட் பண்ணிடலாம். ஒரு முக்கால்வாசி கட் பண்ணால் போதும். ஃபுல்லாக கட்டானாலும் பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் சாப்பிடையில பியத்தானே செய்யும். நம்ம வீட்லேயே ரெடி பண்ண க்ரீன் சட்னி ஃபஸ்ட்டு அதை அப்ளை பண்ணிடலாம். ஸ்வீட் சட்னி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சில்லி சாஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. சில்லி சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த வெள்ளைப்பூடு, சில்லி அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் காரப்பொடி இல்லைன்னா மிச்சர், நம்ம செஞ்ச வடை, அவ்வளோதாங்க. ஃபினிஷிங் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு பன் தேவைப்படும் ஒரு ஆளுக்கு, வயிறு ஃபுல்லாயிரும். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஓமப்பொடி, அவ்வளோதான். என்னதான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.